அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஆன்மா, ஆத்மா, ஜீவன் என்பது என்ன? அது உங்கள் உள்ளேயே இருக்கிறது. அதை எப்படி கண்டுகொள்வது, எப்படி அறிந்து கொள்வது, எப்படி அந்த தரிசனத்தை பார்ப்பது? அது ஒளியாக உங்களுக்குள்ளேயே இருந்து கொண்டு வாழ்ந்து வருகிறது. இதை யார் அறிந்து கொள்கிறார்களோ, தெரிந்து கொள்கிறார்களோ, பார்க்கிறார்களோ அவர்கள் ஞானியாக மாறுகிறார்கள். அதை அறியாமல், புரியாமல், தெரியாமல், தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டாமல் நீங்கள் வாழ்ந்து வந்தால் அஞ்ஞானியாகவே இருப்பீர்கள். அதை தெரிந்து கொள்வதற்கு வழிகாட்டுவதுதான் என்னுடைய வேலை. வாருங்கள், என்னோடு தொடர்ந்து வாருங்கள். உங்களுக்குள் இருக்கின்ற ஆண்டவனை, கடவுளை, தெய்வத்தை, பரம்பொருளை, பரமசிவனை, பரமபிதாவை நீங்களே கண்டுகொள்ளலாம். இதையெல்லாம் கண்டுகொள்ள வேண்டும் என்றால் புதிதாக பார்க்கின்ற அன்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து என்னோடு பயணம் செய்து வாருங்கள். அற்புதமான ஒரு ஞான கல்வி நான் உங்களுக்கு தருகிறேன். இறைவன் இதை அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் உங்களுக்கு இந்த வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை, சூழ்நிலையை தந்திருக்கிறான். இதை நன்றாக புரிந்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை ஒரு தெய்வீக வாழ்க்கையாக, உயர்நிலை ஆன்மீக வாழ்க்கையாக, ஒரு புனிதமான வாழ்க்கையாக, பரிசுத்தமான வாழ்க்கையாக, தெய்வ குணங்களோடு கூடிய மனிதர்களாக நீங்கள் வாழலாம். இந்த வாழ்க்கை அதற்கு தான் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஒரு அன்பர், குருஜி, இறந்தவர்களுக்கு கூட ஆசா பாசங்கள், பந்த பாசங்கள் இருக்கிறதா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்.
இறந்து போனவர்களுக்கு கூட ஆசா பாசங்கள் இருக்கிறதா, பந்த பாசங்கள் இருக்கிறதா என்பது அவருடைய கேள்வி. ஒருவர் இறக்கும் போது அவரோடு சேர்ந்து அவர் உடலில் இருந்து வெளியேறுவது என்பது உயிர் மட்டுமில்ல, ஆன்மா மட்டுமல்ல, ஆத்மா மட்டுமல்ல, மனமும் சேர்ந்துதான் வெளியேறுகிறது. நாம் வாழும்பொழுது ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 60,000 எண்ணங்களை நீங்கள் எண்ணுகிறீர்கள் என்று விஞ்ஞானிகள் துல்லியமாக கண்டுபிடித்து கூறியிருக்கிறார்கள். இந்த 60,000 எண்ணங்கள் என்பது நல்ல எண்ணங்களாக இருக்கலாம், தீய எண்ணங்களாக இருக்கலாம், ஆசைகளாக இருக்கலாம், பந்த பாசங்களாக இருக்கலாம், எதிர்பார்ப்புகளாக இருக்கலாம், கனவுகளாக இருக்கலாம். இப்படி எல்லாம் கலந்த கலவையாக 60,000 எண்ணங்கள் ஒரு நாளைக்கு உங்களுக்கு உங்கள் மனதிலே உற்பத்தியாகிறது. இதில் மிக முக்கியமான எண்ணங்கள், தேவையான எண்ணங்கள், பயன்படக்கூடிய எண்ணங்கள் என்று பார்த்தோமேயானால் குறைந்தபட்சம் ஒரு 1000 எண்ணங்கள் தான் இருக்கும். மீதி 59,000 எண்ணங்கள் எல்லாம் மறைந்து போகக்கூடியவை, கலைந்து போகக்கூடியவை, கரைந்து போகக்கூடியவை. இப்போ ஆசைகளால் ஆனதுதான் மனம் என்று புத்தர் கூறுகிறார். மனிதனுக்கு ஆசைகள் என்பது அளவே கிடையாது. அப்போ அளவில்லாத ஆசைகள், அந்த ஆசைகளுக்கு ஒரு முடிவு கிடையாது. இன்று நடந்து போவன் சைக்கிளை பார்த்து ஆசைப்படுகிறான், சைக்கிள் போவன் காரை பார்த்து ஆசைப்படுகிறான், காரில் போபவன் மேல் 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 ஆசைப்பட்டு கொண்டே போகிறான். இப்ப ஆசைகளுக்கு ஒரு எல்லை இல்லை, ஒரு முடிவு இல்லை. ஆசைகளால் தான் நீங்கள் வாழ்ந்து வருகிறீர்களே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இவையெல்லாம் பதிவாகின்ற அவை சூட்சுமமாக ஒரு இடத்தில் சேர்க்கப்படுகிறது, சேமிக்கப்படுகிறது. நான் ஒன்றை நினைக்கிறேன், அது பதிவாகிறது. நான் பேசுகிறேன், பதிவாகிறது. நான் கேட்கிறேன், பதிவாகிறது. நான் பார்க்கிறேன், பதிவாகிறது. இவையெல்லாம் சேர்ந்தது தானே மனம். கண்ணால் காணுகின்ற காட்சி, காதால் கேட்கின்ற ஓசை ஒலி, வாயால் பேசுகின்ற பேச்சு, வாயால் சாப்பிடுகின்ற ருசி, உடலால் அனுபவிக்கின்ற அனுபவங்கள், இவை எல்லாமே பதிவுகளாக ஒன்று சேர்ந்து ரெக்கார்ட் செய்யப்பட்டு அதை தான் மனம் என்று சொல்கிறோம்.
வாழும் காலத்தில் அவர்கள் எதையெல்லாம் சேர்த்து கொண்டார்களோ அதுதான் மனம். இதைதான் கர்மா, வாசனை, சமஸ்காரங்கள், பதிவுகள் என்று பல பெயரை வைத்து அழைக்கிறார்கள். இது சூட்சுமான ஒரு மனதில் ஒரு இடத்தில் பதிவாகிறது. இந்த உடலுக்குள்ளே சூட்சும மனமும் இருக்கிறது, சூட்சும உடலும் இருக்கிறது. இந்த தூள உடலை மட்டும் வைத்துக் கொண்டு வாழ்வதால் நமக்கு அந்த சூட்சும மனத்தையும் சூட்சும உடலையும் தெரிந்து கொள்வதற்கு ஆர்வம் இல்லை. ஆனால் இந்த சூட்சும மனமும் சூட்சும உடலும் என்ன ஆகிறது என்றால், இந்த உடல் தகுதி இல்லாது போகும்போது, பயன்படாது போகும்போது இவை இரண்டும் வெளியேறுகிறது. இந்த ஆன்மாவை சுற்றி ஒரு உரையாக, ஒரு கவராக இந்த மனம் போகிறது. இந்த மனம் அடுத்த பிறவிக்கு விதையாக, வித்தாக மாறுகிறது. இப்போ நிறைவேறாத ஆசைகள், நிறைவேறாத கனவுகள், நிறைவேறாத எண்ணங்கள், இதையெல்லாம் கூடவே கொண்டு செல்கிறது இந்த ஆன்மா. மனிதன் எதையெல்லாம் ஆசைப்பட்டான், எதையெல்லாம் நிறைவேற வேண்டும் நினைத்தான், எதையெல்லாம் நிறைவேற்ற முடியவில்லை என்று கவலைப்படுகிறான், இதெல்லாம் மேலே போகிறது பார். அதில் பந்த பாசங்களும் இருக்கிறது, ஆசா பாசங்களும் இருக்கிறது, ஆசைகளும் இருக்கிறது, பேராசைகளும் இருக்கிறது. அப்போ இறந்து போனது ஒரு எலும்பால், சதையால், தோலால், ரத்தத்தால் உருவாக்கப்பட்ட இந்த அன்னமய கோஷம் என்று சொல்லக்கூடிய அன்னத்தால் உருவான இந்த உடல் தான் அழிந்து போகிறதே தவிர மனோமய கோஷம் என்று சொல்லக்கூடிய மனதால் ஆன உடல் இல்லை. அது அழிவது இல்லை, அது மேலே செல்கிறது. அதற்கு ஆசா பாசங்கள் இருக்கிறது, அந்த குடும்பத்தார் மீது அன்பு இருக்கிறது, பாசம் இருக்கிறது, நேசம் இருக்கிறது, பரிவு இருக்கிறது, இரக்கம் இருக்கிறது, உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது, பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் அந்த குடும்பத்தாரை என்ற நினைப்பு இருக்கிறது. அப்போ அங்க இருக்கின்ற அந்த மனத்தை கொண்டு போன அந்த ஆசா பாசங்களுக்கு, பந்த பாசங்களுக்கு, அந்த பதிவுகளுக்கு, அந்த மனதில் பதிவாகி இருக்கிற பதிவுகளுக்கு ஏற்றாற் போல்தான் ஆவி உலகில் வாழ்க்கையினுடைய தரம் தரப்படுகிறது.
இதைதான் நம்ம என்ன சொல்றோம், புண்ணியமும் பாவமும் என்று சொல்கிறோம். பாவம் அதிகமாக அந்த மனதில் பதிவாகி போயிருந்தால் இருள் உலகிலே அவர்களுக்கு இடம் கிடைக்கிறது. புண்ணியங்கள் அதிகமாக பதிவாகி போயிருந்தால் அவர்களுக்கு ஒளி உலகிலே இடம் கிடைக்கிறது. பாவமும் இல்லை, புண்ணியமும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்படி என்றால் அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கிறது, விடுதலை கிடைக்கிறது, வீடு பேறு கிடைக்கிறது. அடுத்த பிறவி இல்லாத ஒரு நிலை, ஆண்டவனிடம் போய் அவர்கள் கலந்து ஐக்கியமாகி விடுகிறார்கள். அப்ப அந்த மனம் என்ற அந்த கவர் இருக்கிற வரைக்கும் ஆன்மாவுக்கு விடுதலை இல்லை. அந்த ஆன்மா தொடர்ந்து இந்த மனத்தோடவே பயணம் செய்து வருகிறது. அந்த மனம் ஆன்மா இரண்டும் தான் அடுத்த ஒரு பிறவி எடுக்கிறது. அந்த பிறவியிலும் அந்த ஆன்மா தொடர்கிறது. அந்த மனம் தொடர்ந்து வர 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 ஆன்மாவும் அந்த பிறவிகளோடு அந்த ஆன்மா தொடர்ந்து வருகிறது. எப்போது மனம் இல்லாது போகிறதோ, மனம் இல்லாது செய்து கொள்கிறீர்களோ, மனத்தை இறக்க செய்கிறீர்களோ, அப்போது இந்த ஆன்மா என்ன ஆகுதுன்னா அந்த மனம் என்ற உரை பிரிந்து போகிறது. ஆன்மா சுதந்திரமாக கூட்டிலிருந்து, மனம் என்ற கூட்டிலிருந்து அது வெளியேறி நேராக இறை உலகம் என்று சொல்லக்கூடிய இறைவனோடு போய் சேர்ந்து கலந்து கரைந்து இறைவனாகவே மாறிவிடுகிறது. இதற்கு விடுதலை என்று பெயர். எதற்கு விடுதலை? அந்த ஆன்மாவிற்கு விடுதலை. அப்ப இத்தனை நாள் ஆன்மா விடுதலை அடையலையா? இல்ல, இந்த என்சான் கூட்டுக்குள்ளே அது இருக்கிறது. மனம் என்ற ஒரு கூட்டுக்குள்ளே அது இருக்கிறது. என்சான் கூட்டை விட்டாலும் மனம் அதை பிடித்து சிறை வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மனம் இருக்கின்ற வரை மறுபிறப்பு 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 என்று தொடர்ந்து பிறவி சக்கரமானது, பிறவி பயணமானது உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆக மனிதனாக வாழ்ந்த போது என்ன ஆசை பாசங்கள் இருந்ததோ, என்ன பந்த பாசங்கள் இருந்ததோ, என்ன நல்ல குணங்கள் இருந்ததோ, என்ன நல்ல எண்ணங்கள் இருந்ததோ, என்ன நல்ல நடவடிக்கைகள் இருந்ததோ, இவை அனைத்துமே மனதோடு மேலே போகிறது. அப்ப அந்த இறந்த பிற்பாடும் அந்த ஆன்மாவிற்கு அந்த குணங்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அந்த மனத்திற்கு ஏற்ற வாழ்க்கையை அங்கே தரப்படுகிறது. அதற்கப்பால் மறுபடியும் அந்த மனம் மனத்தை கலைத்துக் கொள்வதற்காக, கரைத்துக் கொள்வதற்காக, மனமில்லாமல் செய்வதற்காக தான் உங்களுக்கு மறுபிறப்பை இறைவன் தருகிறான்.
ஆனா நம்ம என்ன பண்றோம்? மறுபடியும் மறுபடியும் அந்த மனதில் அதிகமாக அதிகமாக சேர்த்து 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 கொண்டு மறுபடியும் போகிறோம், துன்பத்தை அனுபவிக்கிறோம், மறுபடியும் வருகிறோம், மறுபடியும் சேர்த்து போகிறோம். ஆக இறந்து போனவர்களாக இருந்தாலும் கூட இறந்து போனது அவருடைய தூள உடலே தவிர மனம் அல்ல. அந்த மனதில் வாழும் பொழுது என்ன விதமான ஆசைகள் இருந்ததோ, எதிர்பார்ப்புகள் இருந்ததோ, கனவுகள் இருந்ததோ, நிறைவேறாத ஆசைகள் இருந்ததோ, இதையெல்லாம் அது அப்படியே கொண்டு செல்கிறது. குடும்பத்தாரிடம் எந்த விதமான பாசங்கள் வைத்திருந்தார்களோ அதையெல்லாம் அங்கிருந்து அவர்கள் மீது செலுத்துகிறார்கள். ஆக இறந்து போனவர்களுக்கு கூட ஆன்ம உலகில் இருக்கின்ற அந்த ஆத்மாவிற்கு ஆசபாசங்கள் உண்டு என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.